என்னக்கா காலையில இருந்து ஒருத்திகளையும் காணா, தெருவே இப்படி வெறிச்சோடியா இருக்கு. அதானே ராதா, நம்ம தெருவா இப்படி இருக்கு? அதானே நானும் எவளாவது போவா கூப்பிட்டு வச்சு கதை பேசலான்னு பார்த்தா ஒருத்தையும் காணோமே. சரி ராதா, காலையில சின்ன பொண்ணை பார்த்தேன்னு சொன்ன, என்னாச்சு, என்ன சொன்னாவ? ஐயோ, இதுக வேற உட்காந்துருக்குதுங்க. இனி எங்க போன எங்க வந்தேன்னு துருவி துருவில கேட்பாளுக. வசந்தி அக்கா, எங்க போறீங்க? இந்த ஆரம்பிச்சிட்டால, சரி சமாளிப்போம். ஆ ராதா, இங்கதான் உட்காந்துருக்கீங்களா? ஏங்கா அப்ப நீங்க நாங்க இங்க உட்காந்துருக்கத பார்க்கல அப்படிதானே? இல்ல ராதா, நான் எங்க இதெல்லாம் கவனிக்கிறேன், நானே ஏதேதோ யோசனையில போயிட்டு இருக்கேன். அப்படி என்னக்கா பலத்த யோசனை? வசந்தி அக்காவுக்கு வேற என்ன யோசனையா இருக்கும்? அதான் மாடி வீடு கட்டிட்டு இருக்காங்கல்ல, அதை எப்படி கட்டலாம் எப்படி முடிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க, அப்படிதானக்கா? இந்த அவஸ்தால கண்ண இன்னும் விளங்குற மாதிரி தான். முத இவ கலடி மண் எடுத்தாம சுத்தி போடணும். மாடி என்ன வயிற்றுச்சல். எங்க கிரிஜா பேஸ்மெண்ட் போட்டதோட நிக்குது, ஏறவே மாட்டேங்குது. கையில காசே இல்லை, ஒரே கஷ்டமா இருக்கு. ஏங்கா உங்களுக்கு என்னக்கா கஷ்டம்? அண்ணன் வேலைக்கு போறாங்க, கை நிறைய சம்பாதிக்கிறாங்க, ஆல்ரெடி வீடு வச்சிருக்கீங்க, நிலம் வச்சிருக்கீங்க, ரெண்டு மாடி கட்டுறம் கட்டுறீங்க, இனி என்னக்கா கஷ்டம் உங்களுக்கு? எம்மா அடி பாவி, எந்த ஒரு காரியா இருப்பா, நம்ம சொத்து விவரம்லாம் இப்படி தெரிஞ்சு வச்சிருக்காளே. இனி கொஞ்ச நேரம் இங்கே நின்றோ கருகியை சாகடிச்சிருவாளுக, கிளம்பிட வேண்டியதுதான். அதை விட ராதா, என்ன நீ கிரிஜாவும் காலையிலே உட்காந்துருக்கீங்க, என்ன நிலவரம் என்ன கலவரம்? கலவரம் தான் ஒன்றும் ஆக மாட்டேங்குது, காலையிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நிலவரம் இப்போதைக்கு காலையிலே சொல்லிட்டோம் சின்ன பொண்ணுகிட்ட. ஏன் சின்ன பொண்ணு உங்கள்கிட்ட சொல்லலையா? என்னம்மா நிலவரம்? சின்ன பொண்ணு எதுவுமே என்கிட்ட சொல்லலையே. என்னக்கா காலையிலேயே சின்ன பொண்ணுகிட்ட சொல்லிட்டேன், உங்கள்கிட்டயும் சொல்ல சொல்லி தான் சொன்னேன். நீங்களும் அவளும் ஒன்றா மண்ணா தானே பழகிட்டு இருக்கீங்க, அவ உங்கள்கிட்ட சொல்லலையா? இல்லைம்மா, சின்ன பொண்ணை காலையிலேருந்து பார்க்கவே இல்லைம்மா, எதுவுமே சொல்லலம்மா. அதானம்மா இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்கேன். சொல்லுமா என்னன்னு, இந்த இழில் இருக்கிற சொல்லலையா, வெள்ளைப்பழ கழுவலையான்னு. இல்லைக்கா, எலெக்ஷன் வரப்போதில்ல, ஓட்டு போடுறதுக்கு எஸ்ஐஆர்னு ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கணுமா, அது கொடுத்தாதான் உள்ளே விடுவானுங்களா ஓட்டு போடுறதுக்கு. அதான் காலையிலே நான் சின்ன பொண்ணுகிட்ட சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட வரைக்கும் சொல்ல சொல்லி, அவ உங்கள்கிட்ட சொல்ல போலையே. ஃபார்மை கொடுத்தாதான் ஓட்டு போட விடுவானுங்களோ ராதா? அட ஆமாம்மா, அதை தானே சொல்லிட்டு இருக்கேன். பாத்தியா வசந்தி, நீ சின்ன பொண்ணு ராஜாக்கா லட்சுமி அக்கா எல்லாம் எப்படி பழகிட்டு இருக்கீங்க, உங்ககிட்ட சொல்லாம கொள்ளாம போயிட்டாங்க பாத்தியா?
இங்க பாருங்கக்கா, அந்த வசந்தி இங்க இருக்கா. இவளை நம்ம அங்க தேடிட்டு இருக்கோம். இங்க உட்காந்து மேடம் புரணி பேசுறாங்களோ புரணி.
சின்ன பொண்ணு அப்படி சொல்லாத சின்ன பொண்ணு, அவ போற நீ பேசின மாதிரி தெரியல, அவளே வேற எங்கேயோ இருந்து வந்த மாதிரி தான் இருக்கு.
இருங்கக்கா, நம்ம மெதுவா பூனை மாதிரி பின்னாடியே போய் அவ என்ன பேசுறான்னு கேட்போம்.
நீ பூனை மாதிரி போவியோ பெருச்சாலி மாதிரி போவியோ, எங்களை ஆள விடு, எங்களுக்கு வீட்டிலலாம் வேலை இருக்கு.
அதெல்லாம் தெரியாது, நீங்களே என் கூட வரணும், வந்தே ஆகணும்.
ராஜாக்கா வாங்கக்கா, நம்ம வீட்டுக்கு போவோம். இவ கடக்கா கிறுக்கி.
லட்சுமி அக்கா, அதெல்லாம் தெரியாது எனக்கு. இப்போ நீங்கள் அங்கே வரலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை தூக்கிட்டு தான் போவேன்.
சரியான கிறுக்கி, எந்த ஊர்ல இருந்து தான் வந்திருக்காளோ. சீ.
என்ன மூதேவிகளா, எந்த நடத்திருத்த பேசிட்டு இருக்கீங்க?
ஏய் சின்ன பொண்ணு, யாரை பார்த்து மூதேவின்ன?
உங்களை பத்தி தான். நீங்க மூணு பேர் தானே பேசிட்டு இருக்கீங்க, உங்களை பத்தி தான் சொன்னேன்.
ஏய் சின்ன பொண்ணு, மூதேவிலாம் சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, ஏன் உனக்கு அவ்வளோதான் பார்த்துக்கோ.
ஏமா மூதேவின்னு சொன்னதுக்கா இவ்வளோ கோபப்படுறீங்க? மூணு ராஜா நின்றா என்ன சொல்லுவோம்? அங்க பாரு மூவேந்தர்கள் தானே சொல்லுவோம். அந்த மாதிரி மூணு மகாராணிகள் கூடியிருக்கீர்கள், அப்போ உங்களை என்ன சொல்ல வேண்டும்? மூதேவின்னு தானே சொல்லணும்.
கிறுக்கி எப்படி பேசுறா பாரு. வசந்தி அக்கா, நான் சொன்னது சரியா தான் போச்சு பாத்தீங்களா? உங்கள்ட்ட சொல்லாம கொள்ளாம எப்படி போயிட்டு வந்திருக்காங்கன்னு. ஏ ராஜாக்கா, நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஒன்னா மண்ணா பழகிட்டு இப்படி பண்ணிட்டீங்களே. என்னம்மா ஆச்சு, ஏன் கத்துற, என்ன பண்ணிட்டோம்? இந்த ஊர்ல இருக்கவர்களெல்லாம் அப்பதே சொன்னாங்க, இவங்க கூடலாம் பழகிட்டு இருக்கியே, இவங்கெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க, ஆத்திரவசத்துக்கு உதவ மாட்டாங்கன்னு. நான் தான் ராஜாக்காலும் அப்படி இல்லை, சின்ன பொண்ணும் அப்படி இல்லை, லட்சுமி அக்காலும் அப்படி இல்லை, இப்படி இல்லைன்னு பெருமை பேத்திக்கிட்டு இருந்தேன். கடைசி என்கிட்டயே மறைச்சிட்டு சொல்லாமக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்க. ஏ வசந்தி, என்ன பேசுற? ஏதாவது புரியுற மாதிரி பேசுறியா? ம், எதுவும் புரியாதுக்கா உங்களுக்கு. சின்ன பொண்ணுனா எல்லாம் புரியும், அவ கூட இழிச்சு இழிச்சு பேசுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. நான் தானே என்னை மட்டும் விட்டு ஏதோ ஃபார்ம் வாங்கணுமாமே, நீங்களாம் போய் வாங்கிட்டு வந்துட்டீங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்களா?
உங்ககிட்ட சொல்றதுக்கு ஃபர்ஸ்ட் நீ வீட்டில் இருக்கணும். இப்படி தெரு தெருவா போய் புரணி பேசினேன்னா எவன் வந்து சொல்லுவான் உன்கிட்ட?
என்ன சின்ன பொண்ணு, நான் எங்க போய் பொண்ணு பேசினேன்? சின்ன பொண்ணு விடு சின்ன பொண்ணு.
இருங்கக்கா, நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரேன்க்கா.
என்ன சின்ன பொண்ணு, அப்படியே எஸ்கேப் ஆக பாக்குறியா? எங்க போற?
வேற எங்கேயும் இல்லை, உன் வீட்டுக்கு தான் போறேன்.
என் வீட்டுக்கா? என் வீட்டுக்கு எதுக்கு சின்ன பொண்ணு?
ஆ, உனக்குன்னு வாங்கின ஃபார்மை செந்துரன்கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன். அதான் போய் ஃபர்ஸ்ட் கிழிச்சு போட்டு வந்துடுறேன்.
ஐயோ, நம்ம ஃபார்மை வாங்கிட்டு வந்துட்டாளுகளோ. நம்ம தான் தேவையெல்லாம் பேசிட்டோம். நீ எப்படியாவது சமாளிக்கணுமே. இந்த கிறுக்கி போய் பண்ணாலும் பண்ணிடுவா. <laughs> சின்ன பொண்ணு சும்மா ஃபன்னுக்கு பேசினேன் சின்ன பொண்ணு, நம்பிட்டியா?
ஃபன்னு என்ன ஃபன்னு? ஃபன்னு கிடக்கட்டும் வசந்தி, நான் போய் அந்த ஃபார்மை கிழிச்சு போட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நீ பேசுனது உண்மையாவே இருக்கணும், சரியா?
ஐயோ, இந்த கிறுக்கி விட மாட்டா போலயே, எப்படி சமாளிக்கிறது? <laughs> ராஜக்கா, எனக்கு சேர்த்து வாங்கிட்டீங்க போலயே. ஆமா வசந்தி, உனக்கும் செந்தூருக்கும் சேர்த்து தான் வாங்கியிருக்கோம், வீட்டில் கொடுத்துருக்கோம், போய் வாங்கிக்கோ. ஆ தெரியும்க்கா, தெரியும்க்கா, எனக்கு உங்களை பற்றி. நீங்கள் எனக்கு வாங்காமல் வர மாட்டீங்கன்னு தெரியும்க்கா, சும்மா சொல்லிட்டு இருந்தேன்க்கா.
ஆனா வசந்தி, உனக்கெல்லாம் வாய் இல்லைன்னா நாய் கூட சீண்டாது.
<laughs> என்ன பாராட்டாத சின்ன பொண்ணு, உனக்கு இதே வேலை, என்னை பாராட்டிகிட்டே இரு. அப்புறம் ராஜாக்கா இருங்கக்கா, இருந்து பேசுவோம். இல்லை ராதா, வீட்டில் வேலை இருக்குது. சாயங்காலம் கார்த்திகைக்கு விளக்கு வைக்கணும்ல, வீடெல்லாம் கழுவி விடணும், வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன்.
ஏன் சின்ன பொண்ணு நின்றுட்டே இருக்க? உட்காரு.
என்ன ராதா, இன்னைக்கு உனக்கு யாரும் சிக்கல போலயே, ரோட்ல போறோம்னா கூப்பிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிற.
நான் யாரை சின்ன பொண்ணு கூப்பிட போறேன்? எனக்கு என்ன வேலையா இல்லை? அடுத்தவங்க கதெல்லாம் எனக்கு எதுக்கு? சும்மா காத்தால உட்காந்தோமே பேசுவோமே நினச்சேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆமா ஆமா, உனக்கு தான் ஆயிரம் வேலை இருக்குல்ல. எவள்கிட்ட எவளை பத்தி சொல்லலாம், எவ வீட்டுல சண்டை நடக்குது, எவ வீட்டுல கோழி மூட்டலாம், இதெல்லாம் பார்த்துட்டு தானே உட்காந்துட்டு இருக்க. வேலை இருக்குதான், அதை விட்டு சும்மா உட்காந்துருக்க.
ஏய் சின்ன பொண்ணு, நான்லாம் அப்படி இல்லை. இப்படிலாம் என்னை பற்றி பேசிட்டு இருக்காத.
வேற எப்படி மேடம் பேச? வேற நல்லபடியா பேசவா? கேக்குறீங்களா உட்காந்து?
கிரிஜாக்கா வாங்கக்கா போகலாம்.
ஆமாக்கா போங்கக்கா, போய் இந்த முக்குல உட்காந்து பேசுங்கக்கா.
இந்த கிறுக்கியே நம்மளை இப்படி குறுகுறுன்னு பார்க்குறான்னு தெரியலையே. சொல்லு சின்ன பொண்ணு.
உனக்கெல்லாம் எவ்வளவு சொன்னாலும் திருந்த மாட்டியா?
ம், இனி இவ ஆரம்பிச்சிருவா, இவளை விடக்கூடாது, நம்ம அப்படியே எஸ்கேப் ஆயிடணும். சின்ன பொண்ணு நீ ஒரே காமெடி பண்ணிட்டு இருப்ப, ஒரே ஃபன்னு. சரி சரி, நான் போய் அவரை பார்க்குறேன், தேடி கிடப்பார் அந்த மனுஷன்.
ஏ கொசந்தி, தப்பிச்சா ஓடுற, அடுத்து என் கையில சிக்காமையா போயிடுவேன், அப்போ வச்சுக்கிறேன் உன்னை.